எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி போட்ட பூனை மாதிரி உங்கள் கணவர் உங்களையே சுற்றி சுற்றி வருவார், வசிய மந்திரம் சித்தர் அருளியது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எது சொன்னாலும் கேட்கறதில்ல, மனைவி பேச்சை ஒரு வார்த்தை கூட மதிக்கிறது கிடையாது. நம்மளை ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வீட்டுக்கு வேலைக்காரியா மாதிரி, வேலைக்காரிக்கு சாரி வேலைக்காரின்னு சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. பணியாளை நடத்துகிறத கூட மரியாதையாக நடத்துகிறாங்க. ஆனால் எனக்கு அந்த மரியாதை கிடைக்கிறது இல்லைம்மா. என்னைய ரொம்ப மட்டம் தட்டி பேசுகிறாரு, என்னை ரொம்ப தாழ்வாக பேசுகிறார். தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான் சொல்கிறாரு. நாங்கள் முயலே எடுத்துகிட்டு வந்து 4 காலுன்னு காமிச்சா கூட ஒத்துக்க மாட்டார், 3 காலுன்னு தான் சொல்லுவார். அப்படின்றவங்களுக்கு இந்த வசிய மந்திரம் என்பது நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த தலையணை மந்திரம், அவ நிறைய தலையணை மந்திரம் போட்டு வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து நாம் வசிய மந்திரம் போட்டு தலையணை மந்திரம் போட்டு நம்ம கணவரை நம்ம பக்கம் வச்சுக்கிறது எந்த தவறும் கிடையாது. வேறு ஒரு பெண்கிட்ட போகிறவங்களையோ அந்த வேறு யார்கிட்டையாவது நாடுறவங்களையோ அந்த மாதிரி செய்யலாம், தவறு இல்லை. அதற்காக சொந்த தாய் தகப்பனையே பார்த்துக்காதவாறுலாம் நம்ம திருப்பக்கூடாது. இதெல்லாம் நம்மளுக்கே அது பூமராங் மாதிரி நம்மளுக்கே திரும்ப அடிக்கும். அது நாம் இப்போ அந்த மாதிரி நீ உங்கள் அம்மாவை பார்க்கக்கூடாது, நீ உங்கள் அப்பாவுக்கு செய்யக்கூடாது, உங்கள் இப்போ அக்கா தங்கச்சிக்கு நீ செய்யக்கூடாது அப்படின்லாம் நம்ம தடங்கல் போட்டு அவங்கள ஒரு அடக்குமுறையாக நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் சரின்னு உங்கள் பேச்சை கேட்டு உங்கள் வழிக்கே வராங்கன்னே வச்சுக்குவோம். நல்லா இருக்கிறீங்க இப்போது, ஆனால் பின்னாடி அது நமக்கு பூமராங்க மாதிரி அடிக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி என்னுடைய பேச்சை கேட்கணுமா, எனக்கு வசியமாகணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இது நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைங்க. எப்போவுமே இந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்யும்போது ஒரு நெய் விளக்கை ஏற்றி வச்சுருங்க. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? சுத்தபத்தமாக இருக்கணும். குளித்து முடிச்சுட்டு தான் அந்த நீங்கள் பூஜை அறையை நம்ம தொடுவோம். அப்போ நெய் விளக்கு வந்து சின்னதாக அகல் விளக்கில் கூட ஏற்றலாம். ஒரு பூ ஒன்று வச்சுருங்க, அப்போ தான் அது பேர் திருவிளக்கு. நம்ம கிழக்கு நோக்கி இல்லை, சுவாமியை நோக்கி உட்காந்துக்கோங்க. அப்போ மேற்கு நோக்கி தான் வரும். நம்ம கிழக்கு நோக்கி பூஜை அறை வச்சுக்கிறதுனால மேற்கு நோக்கி உட்காந்துக்கோங்க. ஆனால் தரையில் இல்லாமல் ஒரு விரிப்பு, இதுக்குன்னு நம்ம எப்பவுமே பூஜை பண்ணும்போது ஒரு பாய் போட்டு ஒரு சின்ன விரிப்பு போட்டு தானே கீழே உட்காந்து பூஜை பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு விரிப்பு போட்டு அந்த மனையாக இருந்தால் கூட அந்த மனை மேலே உட்காந்துக்கோங்க. இதை வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். இது இன்னும் கேட்டால் காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் இதை நீங்கள் கடைப்பிடிங்க. ரொம்ப ரொம்ப இம்சை கொடுக்குறாருமா, நான் சொல்கிறத கேட்குறதே இல்லைம்மா, வேற ஒரு பொண்ணுக்கிட்ட தொடர்பில் இருக்கிறாருமா, வேற ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு, எனக்கே தெரியுது. அவருடைய ஃபோனை எடுத்தோம்னா ஏகப்பட்ட அந்த நல்லா இல்லாத வீடியோஸு ஏகப்பட்ட பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார். பல பெண்களுடன், எனக்கு வர்ற கமெண்ட்ஸ்லேயே நான் எடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு, பல பெண்களுடன் உறவு வச்சிருக்கிறாருமா. அப்படின்னும் போது எவ்வளோ கஷ்டம். இப்போ இதுவே ஒரு பெண்ணு செஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பமே சீர்குலைஞ்சு போயிடும். அதே அந்த ஆண்கள் செய்கிறதுனால அந்த பெண்கள் அதை சமாளித்து சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம கணவரை எப்படியாவது வழிக்கு கொண்டு வந்துடலாம், நம்ம கணவர் எது வரைக்கும் போகிறாரோ பார்ப்போம் அப்படின்றத நம்ம அனுசரித்து போயிடுவோம். அதையும் சில பேர் ஆண்களும் சொல்லுவீங்க, அம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, எங்கள் வீட்டு பெண்கள் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு எங்கெங்கேயோ போயிட்டு வராங்கம்மா, என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்றவங்களுக்கும் இது பொருந்தும். ஆண்களும் இதை செய்யலாம், பெண்களும் இந்த மந்திரத்தை, இது வசிய மந்திரம்னே பேர் இதுக்கு, சித்தர்கள் அருளியது. இந்த நீங்கள் பஞ்சாட்சர மந்திரம் என்பது உங்களுக்கு தெரியும், ஓம் நம சிவாயா அப்படின்றது. சரி, இந்த நம சிவாயா என்ற வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும். அதுக்காக நம சிவாயான்ற வார்த்தை கிடையாது. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உக்காந்துக்கிட்டு பூஜையில் நெய் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் நம்பிக்கையோட எத்தனை நாள்மா இதை உச்சரிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்டலம் 48 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. 48 நாள் இதை நீங்கள் தொடர்ந்து, சார் நடுவில் மாதவிடாய் வரும் அந்த 3 நாட்கள் விட்டுருங்க. விட்டுட்டு அந்த 4வது நாள்லேருந்து ஆரம்பிங்க. நீங்கள் நாங்கள் தாம்பத்தியம் இருந்தால் காலையில் எழுந்து குளிச்சுட்டு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். விளக்கேற்றி வச்சுட்டு என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிரி நம சிவாயா வசி வசி கணவர் பெயர் வசி. என்ன உங்கள் கணவர் பெயரோ இதை வந்து நீங்கள் 108 முறை, இதுக்கு நீங்கள் ஒரு கணக்குக்கு ஏதாவது ஒரு மணியோ இல்லை ஏதாவது ஒரு 108 மணி இல்லை 108 கடலை கணக்கு வச்சுக்கோங்க. 108 முறை இந்த இன்னைக்கு நான் இதை சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பாக உங்ககிட்ட வசியமாவார். இது நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. இது நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. ஒரு கெட்ட விஷயத்துக்கு ஒரு வேறு ஒருத்தவங்களோட கணவரை நம்மக்கிட்ட கூட்டு வர்றதுக்கோ வேறு ஒருத்தவங்களோட மனைவியை நம்ம பக்கம் இழுக்கிறதுக்கோலாம் செய்யக்கூடாது. ஆனால் இது உண்மையால் நடக்கக்கூடிய விஷயம், சித்தர்கள் அருளிய இது. இந்த விஷயத்தில் இதுவும் ஒன்று. நிறைய விஷயங்கள் இருக்குது. வசிய மந்திரம் இருக்குது, தலையணை மந்திரம் போடுறது எப்படின்னு அதுவும் இருக்குது. எல்லாமே இப்படி பண்ணுறது தாங்க. இந்த மாதிரி அவங்க சொல்லி சொல்லி உருவேத்தி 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 தன் வசமாக வச்சுக்கிறது கணவரை. நீங்கள் இது யாருக்கும் தெரிஞ்சு செய்ய, அம்மா எங்கள் மாமியார் எதிர்க்க செய்ய முடியாதும்மா, உங்கள் வீட்டு பெட்ரூம்லேயே செய்யுங்க. உட்காந்துக்கிட்டு விளக்கேற்ற முடியல அப்படியே உட்காருங்க. உட்காந்துக்கிட்டு கையில் எண்ணிக்கோங்க. 108 முறை எண்ணணும். ஆனால் அது மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க. 108 கடலை எடுத்துக்கோங்க. அந்த ஒரு கடலை ஒரு தடவை நீங்கள் சொல்லுங்கள், ஹிரி நம சிவாயா வசி வசி கணவர் பெயர் வசி. கணவர் பெயர் எது, எந்த பெயராக இருந்தாலும் அந்த கணவர் பெயரை நீங்கள் சொல்லுங்கள்.
அவர் பெயர் சொல்லுங்கள், இல்லை என் கணவர்னே சொல்லுங்கள். அவர் பெயரை சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. என் கணவர் என்னிடம் வசி அப்படின்ற வார்த்தையை திரும்ப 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 108 முறை சொல்லி இதை நீங்கள் தொடர்ந்து 48 நாள் நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நிஜமாக சொல்கிறேங்க, நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சு நான் இதை செஞ்சேன், உங்கள் மனசுக்கு தெரியும், யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க. கூட பிறந்த அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரிதான், நான் இதை செஞ்சேன் அதனால் என் கணவர் இப்படி இருக்கிறாருன்னு சொல்லாதீங்க. ஓகேவா? எது வந்தாலும் யார் கேட்டாலும் என்ன உங்கள் கணவர் உன்னையே சுற்றி சுற்றி வராருன்னு கூட கேட்பாங்க நிறைய பேர். ஏன்னா அது நம்ம ஒருத்தவங்க சந்தோஷமாக இருந்துட்டோம்னா எதிராளின்னு என்ன சொல்கிறது, நம்மக்கிட்ட ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கே வயிறெல்லாம் எரியும் போல இருக்குது. அது எப்படி இவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்காங்க, இவங்க மட்டும் எப்படி இவ்வளோ வசதியாக வாழறாங்க, இவங்க மட்டும் எப்படி இவ்வளோ இப்படி சமாளிக்கிறாங்க இவ்வளோ பேரை, இப்படி இவங்க புருஷன் கூட இவ்வளோ அந்யோன்யமாக இருக்கிறாங்க, கணவர் கூட எப்படி எப்படி திருஷ்டி வைக்கிறாங்க பாருங்க. ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் என்னங்க, அதை திருஷ்டி வச்சு தாங்க அந்த வீட்டில் சண்டை சச்சரவே வர்றது. ஒரு ஒற்றுமையாக அவங்க வாழணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த மாதிரி ஒரு திருஷ்டி போடுறது, இல்லை அவங்களுக்கு வேண்டாதவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது எதிராளியாக போய் எதனா செய்யறது. நீங்கள் இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப உச்சரிங்க, உட்காந்துக்கோங்க. அம்மா என்னால் உட்கார முடியாதுமா, நான் சமைக்கும் போது இதை சொல்லட்டுமா, சொல்லுங்கள். 108 முறை கண்டிப்பாக நான் இந்த ஒரு வார்த்தை ஹீரி நமசிவாயா வசி வசி கணவர் என் கணவர் என்னிடமே வசி அப்படின்ற வார்த்தையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களிடமே வசியமாவார். அதற்காக மாமியார் பேச்சு கேட்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. அம்மா அவங்களும் அம்மா தான், உங்கள் அம்மா மாதிரி நினச்சி தான் நம்ம எல்லாமே எது ஒன்றுமேங்க, நம்மளுக்கும் நல்லது நடக்கணும், அடுத்தவங்களுக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி இதை செய்யுங்க. உங்கள் கணவர் வேறு ஒருவருடன் தொடர்பில் இருந்தால் கூட கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவார். இது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.